வணக்கம் அன்பர்களே. தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientificfacts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
பறவைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம்.
பறக்கும் நரி என்று அழைக்கப்படும் நரி முகம் கொண்ட வௌவால் தொடர்பான அறிவியல் சார்ந்த அடிப்படை தகவல்களை இந்த காணொளியில் பார்ப்போம். உலகெங்கிலும் சிறிய வண்டு உருவத்தில் இருந்து 6 அடி வரை இறக்கை அகலம் கொண்ட 1400 வகையான வௌவால்கள் இருந்து வருகின்றன. பறவை இனங்களில் குட்டி போட்டு பாலூட்டும் பறவை வௌவால் மட்டுமே என்பது இதன் சிறப்பு. இருள் நிறைந்த குகைகளிலும் உயரமான மரங்களிலும் தலைகீழாக தொங்கி வாழும் வௌவால்கள் இருளிலேயே தமது இரையை தேடுகின்றன. 70% வௌவால்கள் புழு பூச்சிகளை உண்ணக்கூடியதாகவும் 30% பழங்களை மட்டுமே உண்ணக்கூடியதாகவும் இருக்கின்றன. இருளில் பறந்து செல்லும் பொழுது தனது வாயின் மூலமாக அல்ட்ராசவுண்ட் ஒலி அலைகளை எழுப்பி அவைகளின் எதிரொலியை கேட்டு அறிந்து எக்கோ லொகேஷன் நுட்பத்தின்படி அது விரும்பும் இடத்தையும் இரையையும் அடைய முடிகின்றது. இரவில் 50 கிலோமீட்டர் வரை பயணித்து இரை தேடும் வௌவால்கள் விடிவதற்குள் வீடு திரும்பி பகல் முழுவதும் தலை கீழாக தொங்கிக் கொண்டே ஓய்வெடுக்கின்றன. இவைகளின் கால் விரல்கள் மரத்தின் கிளைகளில் பூட்டு மாட்டியது போன்று கோர்த்து பிடித்து கொள்வதால் அவைகள் சிரமம் இன்றி இயல்பாகவே தொங்க முடிகின்றது. வௌவால் நினைத்தால் மட்டுமே அதன் கால் பூட்டை திறக்க முடியும். மேலும் உயரமான இடத்தில் தொங்கிய வண்ணம் பறந்து செல்வதும் அதற்கு எளிதாக இருக்கின்றது. தரையிலிருந்து அதனால் பறப்பது மிகவும் சிரமமானது. வௌவால்கள் மூலமாக பழங்கள் தரும் மரங்களுக்கும் தாவரங்களுக்கும் மகரந்த சேர்க்கை மற்றும் விதைகள் மூலமாக இனப்பெருக்கத்திற்கும் ஏதுவாக இருப்பதோடு இவைகளின் உணவு மூலமாக பலவித மருத்துவ தாவரங்கள் மனித இனத்தினால் அடையாளம் காணப்பட்டிருப்பதும் சிறப்பாகும். நன்று நண்பர்களே, தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.